அன்பான mithunam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை பிப்ரவரி பதினஞ்சு மகா சிவராத்திரி. சிறப்பு திதிகளில் மிகவும் ஒரு பிரதானமான ஒரு நாளாக கருதப்படும். இரவில் சிவபெருமானின் சக்தி மனிதர்களின் கர்மங்களை நேரடியாக சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த புனித நாளில் mithunam ராசிக்காரங்க என்ன செய்யலாம், என்ன செய்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெளிப்பட போகின்ற துன்பங்கள், குலதெய்வ வழிபாடு நீங்க எப்படி செய்யலாம், எப்படி செய்தால் இதனுடைய கர்ம தேர்ச்சி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும், இதைத்தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். எனவே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமைக்கும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மகா சிவராத்திரியின் சக்தி. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு இரவாக இருக்கும். கர்ம பிணிகளின் சுழற்சி நிற்கக்கூடிய ஒரு திதி. கடந்த பன்னெண்டு மாதங்களின் முடிவை ஒரே ஒரே ஒரு நாள்ல தீர்க்கக்கூடிய ஒரு முடிவுக்கான ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய மனம், உடல், ஆன்மா புதிய சக்தி அனைத்தும் பெறக்கூடிய ஒரு இரவாக இருக்கும். பிரார்த்தனை பதினோரு மடங்கு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாளானது வரும் பொழுது சூரியன், சந்திரன், பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். இந்த நாள் வரும் பொழுது சூரியன், சந்திரன், பிரபஞ்ச ஆற்றல் ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு சக்தி mithunam ராசி போன்று வாயு தத்துவ ராசிக்கு மிகுந்த ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். mithunam ராசி வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், கடைசி நாட்கள்ல mithunam ராசிக்காரங்க என்னென்ன துன்பத்தை நீங்க சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா, மனக்குழப்பங்கள். நீங்க எதை முடிவு செய்ய நினைத்தாலும் மனக்குழப்பம், இல்லைன்னா ஏதாவது ஒரு மாற்றம், இல்லைன்னா இரட்டை எண்ணங்கள் ஏதாவது ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உறவுகள்ல தூரம், சிறு விஷயத்துக்கு கூட பெரிய ஒரு தவறான புரிதல்கள், நிதி அளவுல ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வு, எதிர்பாராமல் செலவுகள், சேமிப்பு குறைவு, இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிதியில ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்கும். உடல் சக்தி அளவு குறைவு, உறக்கம் சரியில்லாமல் இருப்பது, மன அழுத்தம் அதிகமாக இருப்பது, வேலை தொழில் தடைகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், செய்ய நினைத்த காரியம் நின்றுவிடும், புதிய முன்னேற்றம் வராமல் தள்ளி போகும், வீட்டில் அமைதி சரியில்லாமல் இருப்பது, சின்ன சின்ன மனக்கசப்புகள், உங்களை பற்றி யாரோ பின்னால் பேசுவது, துரோக சக்தியை உங்களுக்கு அதிகரிப்பாங்க. இந்த துன்பங்களுக்கு காரணமாக இருப்பது ராகு கேதுவோட சுழற்சி, கிரகநிலையோட அதிர்வு, சந்திரனோட பலவீனம். இதுவும் தான் உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு மிக பெரிய அளவுக்கு ஒரு கெடுதல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் நாளைய நாள் மகா சிவராத்திரி இந்த நிறைவேறாத சுழற்சியை முறியடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாளை mithunam ராசிக்கு நேரக்கூடிய மாற்றங்கள், மன அமைதியானது கிடைத்து மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் தெளிவாக மாறும். உறவுகள்ல மீண்டும் அமைதி ஏற்பட்டு தவறான புரிது புரிதல்கள் அனைத்தும் கரைந்துவிடும். நிதி ஓட்டமானது துவங்கி பணமானது தக்க வைக்கப்படும். வேலை தடை அனைத்தும் நீங்கி புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு திறக்கப்படும். உறக்கம், ஆரோக்கியம் அனைத்திலும் மேம்படும். முன்னால் நடந்த துரோகத்தின் புண்பாடு அனைத்தும் உங்களுக்கு குறையும். உனக்கு எதிராக இருந்தவர்கள் அனைவரும் அமைதியாகி விடுவார்கள். எனவே இந்த ஒரு மாற்றங்களை நீங்க அழைத்து வருவது குலதெய்வ வழிபாடு, அதனுடன் சிவராத்திரி சக்தி, இந்த ரெண்டும் இணையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீங்க பயன்படுத்தி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படும். mithunam ராசி செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு.
நாளைக்கு mithunam ராசிக்காரங்கள் குலதெய்வத்துக்கான ஒரு ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு எள் தீபம், அதனுடன் ஒரே ஒரு சோம்பு துளி, அதனுடன் மூன்று மலர்கள். இந்த மூன்றும் சேரும் பொழுது ராகு கேது தடைகள், ராகு கேதுவால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். மனதளவில் ஒரு அமைதியானது உங்களுக்குள்ளே ஏற்படும். குலதெய்வ அருளானது உடனடியாக உங்களுக்குள்ள செயல்படும். இது அனைத்தும் இந்த மூன்றும் சேரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்படும். அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில குலதெய்வத்தின் ஏற்ப எப்படி நீங்க வழிபட வேண்டும், குலதெய்வத்தை எப்படி வழிபட்டால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். முதல்ல குலதெய்வம் கோவிலுக்கு சென்று விடுங்கள். சென்று விட்டு மூன்று முறை பிரகாரத்தை நீங்க சுற்றி வர வேண்டும். உங்களுடைய சன்னதியை, உங்களுடைய குலதெய்வத்தோட சன்னதியை மூன்று முறைகள் சுற்றி வந்து இதனால் உங்களுடைய கடந்த மூணு மாத கர்ம அதிர்வுகள் அனைத்தும் குறைய தொடங்கும். இரண்டாவதாக குலதெய்வத்திற்கு முன்பு ஒரே ஒரு எள் தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். இந்த ஒரு தீபத்தில் எள்ளெண்ணெய், ஒரே ஒரு சோம்பு துகள்கள், அதனுடன் இரண்டு திரிகள், இது அனைத்தையும் அந்த ஒரே ஒரு தீபத்தில் நீங்க எடுத்து வைத்த அந்த அகல் விளக்குக்குள்ள எள்ளெண்ணெய்யும் சோம்பு சிறிய அளவுக்கு துகள்கள் போட்டுக்கொண்டால் போதும். மூன்றாவதாக இரண்டு திரிகள், இது அனைத்தையும் போட்டுக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வை இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இதுதான் நீங்க இன்று ஏற்ற வேண்டிய ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு தீபமாக இந்த ஒரு நாள்ல விளங்கப்படும். எனவே இந்த ஒரு தீபத்தையும் இந்த ஒரு நாள்ல நீங்க ஏற்றி விடுங்கள். அடுத்ததாக கைகளை இணைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். mithunam ராசிக்கான நாளைய மந்திரம்: ஓம் நம சிவாய குல தேவதாய நமகா, ஓம் நம சிவாய நமோ குல தேவதாய நமகா, ஓம் நம சிவாய நமோ குல தேவதாய நமகா. இதுதான் இந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஒரு முறைகள் நாங்கள் நீங்கள் சொல்லி வழிபட வேண்டும். இதுல மிக முக்கியமான எண் அப்படின்னா இருபத்தி ஏழு. நட்சத்திரங்களை சக்தியை அளவிடக்கூடிய ஒரு எண்ணாக கருதப்படும். எனவே உங்களுடைய மனதில் மூணு விருப்பங்களை சொல்லிக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறைகள் நீங்க கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை வாயால் சொல்லக்கூடாது, உங்களுடைய மனதிற்குள் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இதனுடைய முழு சக்தியானது உங்களுக்குள்ள கிடைக்கும். இந்த ஒரு மந்திரத்தை எங்கு நின்று நீங்க சொல்லணும்? mithunam ராசிக்கு ஏற்ற திசை மேற்கு திசை. ஏன் அப்படின்னா மேற்கு அப்படி மேற்கு திசை அப்படிங்கிறது அஸ்தமன சக்தி, அதனுடன் கடந்த துன்பங்களை முழுவதும் மறைக்கக்கூடிய ஒரு திசையாக உங்களுடைய வாழ்வில் இருக்கும். எனவே நீங்க எந்த விதமான நல்ல காரியங்களை தொடங்கினாலும் மேற்கு திசையை நோக்கி அந்த ஒரு நல்ல காரியங்களை தொடங்குவதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது. அடுத்ததாக இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், கர்ம பிணியானது முழுமையாக உங்களை விட்டு கரைந்துவிடும். கடந்த ஆளில் கடந்த ஆண்டுகளில் இருந்த துரதிருஷ்டங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்வை விட்டு இந்த ஒரு நேரத்தில் குறையும். நிதி நிலையானது உங்களுடைய வாழ்வில் மேம்படும். பணம் நின்று போன பணம் கூட உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். உறவுகளில் நல்ல ஒரு நிலைக்கு உங்களால் கொண்டு வர முடியும். துரோக சக்தி அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். உங்களை பற்றி பின்னால் பேசுபவர்கள் அடங்கி விடுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி விடுவார்கள். மனமீதியானது அதிகமாகவே உங்களுக்குள்ள ஏற்படும். உன் வாழ்க்கையில் நீண்ட நாள் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு முடிவானது நிச்சயமாக ஏற்படும். இத்தனை நாட்கள் ஒரு முடிவில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டு இருந்தது, ஏதாவது ஒரு குழப்பங்கள், ஏதாவது ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தெளிவில்லாம ஒரு நிலைமை அது இருந்தது அப்படின்னா அது அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியானது ஏற்படும். வேலை, தொழில், கல்வி அனைத்திலும் ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். இது அனைத்தும் நாளைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். எனவே mithunam ராசி அன்பர்களே, நாளை மகா சிவராத்திரி உங்களுடைய வாழ்க்கையின் பாதையை முற்றிலும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். ஒரே ஒரு தீபம் போதும், ஒரு மந்திரம், அடுத்து ஒரே ஒரு குலதெய்வ வழிபாடு. இதனை மட்டும் நீங்கள் நாளைக்கு நாளை செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த நாற்பத்தோரு நாட்களில் மாற்றக்கூடிய ஒரு சக்தியானது உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நம சிவாய நமோ குலதெய்வதாய நமக. இந்த ஒரு மந்திரம் தான் உங்களுடைய வாழ்க்கையை புதிய உலகை அழைத்து செல்லக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கும். எனவே இதனை மட்டும் நாளைய நாளில் நீங்கள் செய்து பாருங்க. நீங்க மறக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடந்துட்டு இருக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.